வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Indian Oil Corporation. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆயில் பாண்டோடைய ஸ்டேட்டஸ் என்ன இருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஃபினான்ஷியல் இயர்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஆயில் பாண்ட் வந்து செப்டம்பர் மாசத்துலேருந்து மார்ச் மாசம் வரைக்கும் இவ் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபா கிட்டக்க, நான் தோராயிரமா சொல்றேன், முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபா கிட்டக்க செப்டம்பர், டிசம்பர், ஜனவரி, மார்ச் இந்த மூணு குவார்டர்லையும் கொடுத்துருக்குறாங்க. அது இந்த மார்ச் மாசம் கடைசி பேமெண்ட் கொடுத்த வரைக்கும், இருபத்தெட்டாம் தேதி கொடுத்த ரெடி ஆனது வரைக்கும் இந்த மார்ச்சோடைய அக்கௌண்ட்ல இது சேர்ந்துருக்கும். இப்ப சப்சிக்வெண்டா நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஜூன், செப்டம்பர், டிசம்பர் இந்த மூணு குவார்டருக்கும் இவங்களுக்கு இந்த ஆயில் பாண்டோடைய பேர்டன் இல்ல ரெடம்ஷன் பேர்டன் இல்லைங்கிறத நம்ம முதல்ல புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இது நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா சிக்னிஃபிகண்டா இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட், நல்ல ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனா external other external and internal என்விரான்மெண்ட்டுடைய forces affect ஆகாத வரைக்கும் ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்துல இந்த இடத்துல நம்ம கவனத்துல எடுத்துக்க வேண்டியது பிப்ரவரி அண்ட் மார்ச் இந்த ரெண்டு மாசத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்க எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஃபினான்ஷியல் இயர்ல கொடுத்தாங்களோ அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட் எகைன் திருப்பி பிப்ரவரி அண்ட் மார்ச்னு ரெண்டு மாசத்துல கொடுக்க போறாங்க. அப்ப ஜனவரி மாசத்தோடயே ஜனவரி மாசத்துக்கு முன்னாடியே அந்த டிசம்பர் குவார்டர்ல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஹைட்டோடைய கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி முப்பத்தி ஏழுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ பத்து புள்ளி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹை லெவலில் மெயின்டைன் பண்றாங்க. கரண்ட் ரேஷியோ பாயிண்ட் செவன்கிற லெவலில் மெயின்டைன் பண்றாங்க. இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்தோம்னா அடிக்குவேட் லெவல் இவங்க வந்து லிக்விடிட்டி பொசிஷனை மெயின்டைன் பண்றாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி return on capital employed, return on equity இது ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா பியாண்ட் இருபது இருபதுக்கு மேல இருக்கு. இருபத்தி மூணு அண்ட் இருபத்தி ரெண்டு இருக்கு. இது ஹை லெவல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் செவன் இருக்கு. நம்ம பாயிண்ட் ஃபைவ் தான் வித்தின் the theoretical limit சொல்லுவோம். இது பாயிண்ட் செவன். ஆனா இன்னைக்கு மார்க்கெட்ல இன்னைக்கு வந்து ஒன்னு வரைக்கும் அவங்க எடுத்துக்கிறாங்க ரியாலிட்டியில. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு டாலரன்ஸ் நம்ம போட்டுக்கலாம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது பேலன்ஸ் ஷீட் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. Total asset five point one percent increase ஆயிருக்கு. Total share holders fund one point seven percent increase ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் அறுபத்தேழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் பார்த்தோம்னா டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் இருபது ரூபா குறைஞ்சு ஒன்பது ரூபா அறுபது பைசான் இருக்கு. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி ரெவென்யூ ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாலு ரூபா முப்பது பைசா இன்க்ரீஸ் ஆகி இப்ப இந்த குவார்டருக்கு மார்ச் குவார்டருக்கு அஞ்சு ரூபா எண்பது பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இந்த இபிஎஸ் உடைய குரோத் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி மூணு பர்சன்ட் இபிஎஸ் உடைய குரோத் இருந்திருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல்னு பார்க்கும்போது ஒன்பது ரூபா அறுபது பைசான் இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ரெண்டு ரூபா பத்து பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப போன குவார்டர்ல ஏழு ரூபா ஐம்பது பைசான்னு இருந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இப்போ வந்து அப்சைட் மூவ் ஆயிருக்கு, அப்சைட் டேர்ன் ஆயிருக்கு, ஒன்பது ரூபா அறுபது பைசான் இருக்கு. இந்த அப்சைட் டேர்னுக்கான ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா நல்லா பிரேக் அவுட் அடுத்து போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இந்த இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூத்தி முப்பத்தி ரெண்டு, ஃபேர் பிரைஸ் நூத்தி எழுபது, கரண்ட் பிரைஸ் நூத்தி முப்பத்தி ஏழு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ பாயிண்ட் எயிட்னு இருக்கு. இது ஒரு நல்ல அட்வான்டேஜ். அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபிக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அஃபோர்டபிலிட்டிங்கிறதுனால க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதுவும் நமக்கு அட்வான்டேஜ். நம்மளுடைய கால்குலேஷன்ல இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. இதுவும் நமக்கு அட்வான்டேஜா இருக்கு.
இப்போ இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்க்குள்ள போயிடலாம். இபிஎஸ் உடைய டிடிஎம் ஒன்பது ரூபா எண்பது பைசான் இருக்கு. இதோடைய ஆவரேஜ்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸ் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ங்கிறது ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசான் இருக்கு. இதை நம்ம இன்ஃபர் பண்ணும்போது எக்ஸிட் ஆக போறது ரெண்டு ரூபா அறுபது பைசா எக்ஸிட் ஆக போகுது. அப்படி வரும்போது இது ஒரு பதினஞ்சு பைசா கம்மியா இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு அவங்க இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனே எடுத்தா கூட இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பைசா கம்மியாகி கம்மியாகும். அதை நம்ம வந்து கொஞ்சம் கன்ச இது பண்ணினோம்னா, ரிலாக்ஸ் பண்ணோம்னா ஸ்டாக்னேட் ஆகும்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்துல இவங்களுடைய குரோத் பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட நமக்கு வந்து இரநூறு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கிறதுனால இப்ப ஆக்சுவல் ரிசல்ட் கியூ ஃபோரை ஒட்டி இவங்க எடுத்து கொண்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி வைப்போம். அஞ்சு புள்ளி எட்டு அந்த கியூ ஃபோரை ஒட்டி, கியூ ஃபோரோட இபிஎஸ் ஒட்டி எடுத்து கொண்டு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது இன்க்ரிமெண்டல் அப்ரோச் சஸ்டெயின் ஆகும், நல்லாவே இன்க்ரீஸும் ரெண்டு ரூபா கிட்டக்க கூடவே இது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப அந்த குரோத் ட்ரெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது அப்சைட் டேர்ன் ஆகி பிரேக் அவுட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதோட இப்ப நம்ம இங்கே இன்னொரு விஷயத்தையும் பார்த்துக்கிறோம். அதுக்கு அடுத்த குவார்டர், அதாவது கிட்டத்தட்ட செப்டம்பர் குவார்டருக்கு வரும்போது இபிஎஸ் எக்ஸிட் ஆக போறது point one minus point one. அப்பவும் அவங்க பாசிட்டிவ் ரிசல்ட் எடுத்தாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட்டை என்ஷூர் பண்ணுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டென் டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதுலேருந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஒன்பது ரூபா அறுபத்தஞ்சு பைசான்னு கிடைக்குது. இவன் ஆக்சுவல் ரிசல்ட் அதாவது எஸ்டிமேஷனை காட்டிலும் இவங்க கொஞ்சம் கூட எடுத்துட்டாங்கன்னா இது நல்லா க்ரோத் கிடைக்கும். செகண்ட் குவார்டர், அதாவது நமக்கு வந்து செப்டம்பர் குவார்டருக்குலாம் பன்னெண்டு கிராஸ் ஆகுது இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டை மாத்திரமே எடுத்தா அப்படிங்கிறது நம்ம ப்ரொஜெக்ஷன்ஸ்ல நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் இதோடைய ப்ரொஜெக்ஷனுக்கு இவங்க புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணுன்னு வருது. ஆனா இவங்க ரொம்ப ரொம்ப கீழே இருக்கிறாங்க. இது ஆக்சுவலா புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கான ப்ரைஸே வந்து பார்த்தோம்னா இரநூத்தி ஆறு. இப்ப இவங்களுக்கு வந்து எங்க இருக்கிறாங்கன்னா பெரிஸ் ட்ரெண்டோட எட்ஜ், பெரிஸ் ட்ரெண்டோட எட்ஜ் நூத்தி முப்பத்தி நாலு உடைச்சிட்டாங்கன்னா பெரிஸ் ட்ரெண்டோட எட்ஜை கிராஸ் பண்ணியிருக்கிறாங்க, புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி பயணமாகறாங்க அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நான் மார்க் பண்ணியிருக்கிறது கீழே எஸ் த்ரீல இருந்து மேல பிபி ஜோன் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அது ப்ரைஸஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்ப்போம். எஸ் த்ரீ எழுபத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூறு ரூபா, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி இருபத்தி நாலு, எஸ் டூ நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி அறுபத்தி அஞ்சு, எஸ் டூ எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட் நூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இருநூத்தி பதினாலு, எஸ் ஒன் இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி எழுபத்தி மூணு.
அதை கடந்து இப்போ பிரேக் பாயிண்ட்டுடைய ஜோனுக்குள்ள வராங்க. அதுல பாட்டம் ரேஞ்சு முன்னூத்தி நாலுல இருந்து முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு, பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு முன்னூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து நானூத்தி பத்தொன்பது, பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு நானூத்தி அறுபதுல இருந்து ஐநூத்தி ஒன்பது. இப்ப நம்ம ஏற்கனவே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இவன் வந்து கிட்டத்தட்ட செப்டம்பர் வரைக்கும் பார்த்தோம்னா, செப்டம்பர் இவன் ஆல்ரெடி போன பிப்ரவரி ஹைட் வச்சவன் செப்டம்பர் வரைக்கும் சைட்வேஸ் போயிட்டு செப்டம்பர்ல இருந்து அப்படியே கீழே கரெக்ஷனுக்குள்ள ஓடியாந்துட்டான். ஓடியாந்தவன் எஸ் டூ வரைக்கும், அதாவது ஏற்கனவே எஸ் டூ வரைக்கும் ஏறினவங்க அப்படியே எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்டோட ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்திருக்கிறான். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய க்ரோத் ட்ரெண்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டும் சரி க்ரோத் ட்ரெண்டும் சரி சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து இவன் வந்து மேல அப்சைட் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஹேவியரை பொறுத்த வரைக்கும் பொறுத்த அதையே அப்படியே நம்ம வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா இந்த தடவை அவன் எஸ் ஒன் ஆன இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி எழுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிரி புதிரியா அவன் ரிசல்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னா பிபிக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்துல நம்ம நம்ம கவனத்துல வச்சுக்க வேண்டியது, அடுத்த வருஷத்துக்கு பிப்ரவரியில இருந்து மார்ச்சுக்குள்ள கிட்டத்தட்ட ஹெவி அமௌண்ட் ஆஃப் ரெடி இது வந்து பாண்ட் ரெடம்ஷன் இருக்கு. அதனால அதுக்கு முன் அந்த சமயத்துல கொஞ்சம் பெருசா கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால அதுக்கு முன்னாடி நம்ம என்ன தேவையான முடிவுகள் எடுக்கணுமோ நல்ல முடிவு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் இபிஎஸ்ல சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்க எஸ் த்ரீ ஆன எழுபத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்ப இந்த பிஹேவியர் இப்படியே செட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ் ஒன்னை கடந்து அதிரிபுதிரியா நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா பிபி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.